ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to our channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்களும் நல்லாயிருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறோம். நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா சேலம் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம்.
சார் செல்ஃபி ஸ்டிக் எடுத்துட்டு வந்திருக்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு. இந்த கூட்டம்லாம் எதுக்காக அப்படின்னா, நம்ம சேலம் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் கும்பப்படையல் அப்படிங்கிறது அமாவாசைக்கு அமாவாசை மாதம் மாதம் நடந்துகிட்ருக்கு.
எங்கேயோ கார்லயே வச்சிருப்பாரு.
அதுக்காக தான் இந்த கூட்டம். இந்த கும்பப்படையலில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ரொம்ப வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தை வரத்துக்காக வேண்டி வர்றவங்களுக்கும் இந்த கும்பப்படையல் கொடுப்பாங்க.
ஆமா, நான் போன ஒரு 5-6 தெருவுக்கு தாண்டி போனேன் நானு.
கும்பப்படையலில் சாப்பிட்டுட்டு ஒரு சிலருக்கு ஒரு மாதத்துல, 2 மாதத்துல இந்த கும்பப்படையல் சாப்பிட்டு ஒரு வருஷத்துக்குள்ளே குழந்தை கண்டிப்பாக வந்து பிறக்கும் அப்படிங்கிறது இந்த கோவிலோட நம்பிக்கையும் கூட. நிறைய பேருக்கு நடந்தும் இருக்குது. டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலம் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் வளைகாப்பு நடந்துட்டு தான் இருக்குது. பௌர்ணமி அன்னைக்கு வந்து நம்ம அம்மனுக்கு வந்து வளைகாப்பு நடக்கும். அமாவாசை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கும்பப்படையல் கொடுப்பாங்க. நார்மலாக வந்து சாமி கும்பிட்டுட்டு போகிறவங்க சாமி கும்பிட்டுட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஆனால் கும்பப்படையலுக்கு க்யூ பெருசாக இருந்தது.
நல்லா இல்லையா?
நல்லா
கிறுக்கி மாதிரி இருக்கு.
நல்லா தான் இருக்கு. கிறுக்கு கிறுக்கு மாதிரி தான் தெரியும். ம்.
நாங்களுமே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேலம் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு வந்திருக்கோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. கோவில் சின்ன கோவில்னு தான் சொன்னாங்க. கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். சரி, நம்ம வீட்டிலேருந்து கிளம்புனோன்னா ஒரு 3 மணி நேரம் தான் ஆகும், சாமி கும்பிட்டுட்டு திரும்பி ரிட்டன் வீட்டுக்கு நைட்டு வந்துடலான்னு நினச்சோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்தது வேறு, நடந்தது வேறு. விடிய விடிய வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா தான் சாமியை பார்க்குற மாதிரி இருந்தது. இவ்வளோ கூட்டமும் வந்து இந்த கும்பப்படையலுக்காக மட்டுமே தாங்க, குழந்தை வரத்துக்காக தான் வந்து இவ்வளோ பேரும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க லைனில். எங்களுக்கு இந்த கூட்டத்தை பார்த்ததுமே சந்தேகமாகிடுச்சு, கும்பப்படையல் நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்னு.
மாமா மாமா.
ஆமாண்ணா என்னை விட்டுட்டு முன்னாடி போய்கிட்டே இருந்தார். சரி ஓகே நம்ம video எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு video எடுத்துகிட்டு வந்தால் எனக்கு பா சாமி தலையே சுற்றிடுச்சிங்க.
ம். அட, நான் பாத்ரூம் போகும்போது எல்லாம் எடுத்துட்டு போவேன்.
என்னடா இது இவ்வளோ கூட்டம் அப்படின்ட்டு போய் விசாரித்தா எல்லாம் சொல்கிறாங்க, எல்லா டைமை விட இந்த டைம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க கூட்டம், எதிர்பார்க்கவே இல்லை இந்தளவுக்கு கூட்டம் வரும்னு அப்படின்னு அவங்களே வந்து அங்கே கடை போட்டிருக்கவங்க எல்லாருமே வந்து சொன்னாங்க. எங்களுக்குன்னா ரைட்டு, நாம் வந்த நேரம் பார்த்தா இவ்வளோ கூட்டம் வரணும், நிற்கவும் முடியல, ஒன்றும் முடியல, ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. நாங்கள் எப்போ போனோம் அப்படின்னா இது கும்பப்படையல் வந்து போன மாதம் 9ஆம் தேதி கும்பப்படையல். நாங்கள் 8ஆம் தேதி ஒரு பொழுது சாயும் போதே நாங்கள் போயிட்டோங்க. அங்கே கோவிலுக்கு ரீச் ஆகிட்டோம். நாங்கள் போய் நின்ன கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா 100 பேர் வந்துட்டாங்கங்க. 100 பேருக்கு மேலேயே வந்திருப்பாங்க. அவ்வளோ கூட்டம், எங்கெங்கேருந்தோ வந்துட்டுருக்காங்க. வேறு வேறு ஊர்லேருந்து வராங்க, வேறு வேறு ஸ்டேட்லேருந்து, இந்த மாதிரி இப்போ லைனாக வந்துக்கிட்டே இருக்காங்கங்க. நாங்கள்லாம் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு கூட்டம் வருமா அப்படின்னு. ஆனால் அம்மாவோடைய அருள் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். இவ்வளோ கூட்டம் வெயிட் பண்ணுற ஒரே ஒரு விஷயம் குழந்த, நம்மளுக்கு ஒரு வாரிசு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இவ்வளோ பேர் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. மாமா நாங்கள்லாம் க்யூவில் உக்காந்துட்ருந்தோம். அப்போது வந்து கோவிலுக்கு முன்னாடி போய் கொஞ்சம் ஒரு சிலர் பேர்கிட்ட கேட்டிருக்காரு. ஃபஸ்ட்டில் உட்காந்துட்டு இருந்த அவங்கக்கிட்ட கேட்டாங்களாம்மா. அவங்க வந்து இல்லைங்க, நான் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே காலையிலேயே வந்து உக்காந்துக்கிட்டேன். அதாவது 9ஆம் தேதி கும்பப்படையல் நைட்டு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அவங்க 8ஆம் தேதி காலையிலேயே வந்து க்யூவில் வந்து உக்காந்துருக்காங்கங்க. அவ்வளோ வந்து வெயிட் பண்ணி வந்தால் தான் வந்து நம்ம பார்க்க முடியும். ஏன்னா நம்ம நார்மலாக சாமி கும்பிடுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சீக்கிரமாக வந்து சாமி கும்பிட்டுட்டு போய்க்கலாம். இது கோவிலுக்கு உள்ளே நானும் அண்ணியும் நின்றுட்டு இருந்தோம். சும்மா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூமுக்காக போயிருந்தோம். இங்கே வந்து லைவ் போட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. என்னென்னா ஈரோடு ஜெயந்தி அம்மாஸ் கிச்சன் அப்படின்னு சொல்லி ஒரு youtube சேனல் இருக்குது. அந்த சேனலில் லைவ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பூஜை ஒரு 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண வேண்டிய பூஜை 1 மணி பக்கமாக ஆயிடுச்சு. ஃபஸ்ட் டைம் கோவிலுக்கு வந்திருக்கனால எங்களுக்கு என்ன எடுத்துகிட்டு போகணுன்றது தெரியல. சப்போஸ் இந்த video பார்த்துட்டு யாராவது கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்னா வரும்போது கொடை, தண்ணி, சாப்பாடு, ஏதாவது பாய் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பெட்ஷீட்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. நைட் டைம் ஆகிடுச்சு அப்படின்னா குளிர் தாங்க முடியாது. அதனால் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. இன்னொரு விஷயம் இந்த இடத்துல நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். பாருங்கள், இவ்வளோ கூட்டம் விடிய விடிய கால் கடுக்க நின்றுருக்காங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து வந்து முன்னாடி பூந்து போயிடுறாங்க. தயவு செஞ்சு அந்த விஷயத்த பண்ணாதீங்க. கோவிலுக்கு வந்தால் பொறுமையாக நிதானமாக நல்ல மன திருப்தியோடு சாமி கும்பிட்டுட்டு போங்க. அதுதான் நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லது. பாருங்கள், நான் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த கூட்ட நெரிசலில் கீழே விழுந்து எனக்கு மயக்கமே வந்துடுச்சு. அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு கூட்டத்தில் நெருக்கிறது, தள்ளி விட்டுட்டு போகிறது, அந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. லாஸ்ட்டில் வர்றவங்கெல்லாம் குறுக்கால பூந்து உள்ளே போயிடுறாங்க அப்படிங்கிறதுக்காக வாலண்டியர்ஸ் கோவிலேருந்து கூப்பிட்டாங்க. ஒரு 3-4 பேர் கூப்பிட்டாங்க. மாமாவையும் கூப்பிட்டாங்க. பாருங்கள், அங்கே இருந்தால் video எடுத்துகிட்டு இருக்காரு. சரி போய் லைன் ஃபார்ம் பண்ண போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்ருக்காங்க.
பொழுது விடிஞ்சிடுச்சுங்க. சாயந்தரமாக வந்தோம் நேற்று, அதாவது 8ஆம் தேதி பொழுது சாயும் போது வந்தோம், விடிஞ்சிடுச்சு. இந்த இடத்துல இருந்து இன்னும் கோவிலுக்கு போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. ரொம்ப டைம் ஆகிடுச்சிங்க. ஆனால் சாமியெல்லாம் பார்க்கறதுக்கு கும்பப்படையல் கிடைக்குமா அப்படிங்கிற யோசனையோடு தான் நாங்களும் போனோம். ஆனால் நல்ல வேளை எங்களுக்கு கிடச்சிடுச்சு. எங்களுக்கு பின்னாடி வந்தவங்களுக்கும் கிடச்சிடுச்சுன்னு தான் சொன்னாங்க. ஏன்னா கடைசி வரைக்குமே எல்லாருக்கும் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா தான் மனசு திருப்தியாச்சு. என்னால் எல்லாம் முடியலைங்க, அங்கங்கே போய் உக்காந்துக்கிட்டேன். எனக்கு கோவிலுக்கு பக்கத்தில் போக போக எனக்கு ரொம்ப ஆர்வமாகிடுச்சு, எப்படா போய் நம்ம சாமியை பார்ப்போன்னு. உள்ளேயே வந்தாச்சு. உள்ளே வந்ததும் அம்மனுடைய விக்கிரகம் கொடுப்பாங்க. அதை நம்ம வந்து மடியில் வச்சு கோவிலை சுற்றி வந்து கும்பப்படையல் பிரசாதம் வந்து சதீஷ் சுவாமி ஐயா கொடுத்துட்ருப்பாங்க. அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்கக்கிட்ட இதை கொடுத்துட்டு நம்ம கும்பப்படையலை வாங்கி சாப்பிட்டுட்டு வெளியே வந்துட வேண்டியதுதாங்க. அவ்வளோதான். பாருங்கள், இதுதாங்க சாமியோட விக்கிரகம். இந்த விக்கிரகத்தை தான் நம்ம மடி சுமந்து வரணும். நல்ல பக்தியோட, அதே சமயம் நம்ம ஏதாவது வேண்டுதல் வச்சு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைவேறும். நம்பிக்கையோட ஒரு விஷயம் பண்ணும்போது அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அதனால் எல்லோரும் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். youtube channel Erode Jayanthi Amma's kitchen. அவங்க ஜெயந்தி அம்மா, நான், அண்ணி நல்லா பேசினாங்க. எத்தனை பேர் பேசினாலுமே அத்தனை பேருக்கும் சிரித்த முகத்தோட பதில் சொன்னாங்க. இது அவங்க பையன், ஜெயந்தி அம்மா, நான், அண்ணி முடிச்சுட்டு கிளம்பி வந்துட்டோம் வீட்டுக்கு. ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லிக்கணுங்க நம்ம குட்டீஸ்க்கு.
ஹாய், நம்ம இப்போ அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம்.
அது யாருன்னா இவங்க தான்.
இவங்கெல்லாம் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் நம்மளோட தம்பிங்க. பேசுங்க ஒருத்தர்.
ம்.
என் பேர் வர்ணேஷ், நான் 8வது படிக்கிறேன்.
ம்.
என் பேர் பவித்ரன், நான் 6வது படிக்கிறேன்.
என் பேர் விஜய்.
ம்.
என் பேர் பாண்டிமுருகன், 8th standard.
ஆ.
பாரு,
என் பேர் அதி, நான் 7th standard படிக்கிறேன். என் பேர் கனிஷ்கர்,
அப்பா!
செவன்த் படிக்கிற இவ்வளோ பெருசா
8th
சரி, சரி, சரி.
இருக்கு.
ஸ்டாண்டர்ட்.
இந்த.